கரவெட்டியில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இந்த கோயிலை வந்து வெள்ளன் பிள்ளையார் அப்படின்னு சொல்லி அழைப்பினமாம். அதை விட எல்லோருக்கும் தெரியும் அப்படின்னு சொன்னால் kiraai pillaiyaar அப்படின்னு சொல்லி தான் இதை சொல்லுவினோம். இந்த கோயில் எப்படி உருவானது, இதுக்கு என்னென்ன வரலாறு இருக்குது அப்படின்ற பற்றி இந்த கோயிலுடைய தலைவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்றத நாங்கள் கேட்போம்.
இந்த பிரதேசத்திலே குடியிருந்த மக்கள் தங்களுடைய ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இந்த கரவெட்டி என்கின்ற ஆரம்பித்த இடம் இந்த இடம் இந்த இடத்திலே ஆரம்ப காலத்திலே இந்த ஆலயத்தினுடைய வடக்கு புறத்திலே இருக்கின்ற ஒரு மருத மரத்தின் கீழ் ஒரு வைரவர் சுவாமியை வைத்து வணங்கினார். அந்த வைரவர் வைத்து வணங்குகின்ற போது அந்த வைரவருக்கு ஒரு கொட்டில் போடுவதற்காக அந்த மரத்தின் ஒரு ஒரு பகுதியிலே கொத்திய போது ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் இந்த பிரதேசத்தினுடைய அவர்கள் பயந்து இந்த பிரதேசத்தினுடைய கிராம சேவையாளர் என்று சொல்லப்படுகின்ற வீரகத்தி என்கின்றவரை கூட்டி வந்து அந்த அதுக்குள்ளே என்ன சத்தம் போடப்படுகிறது என்று பார்த்தபோது அதுக்குள்ளே ஒரு விநாயகர் உருவம் இருந்தது. அந்த வீரகத்தி என்ப அந்த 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 உருவத்தை அந்த அந்த விநாயகர் உருவத்தை எடுத்தவர் வீரகத்தி என்கின்ற இந்த பிரதேசத்தின் தலைமைக்காரன். அது எடுத்த போது அந்த இப்போதும் அந்த சிலை இருக்கிறது. அது ஒரு பகுதி கை உடைந்திருக்கிறது. எனவே அந்த அந்த சிலை சேதப்பட்ட சிலை என்றபடியால் எடுத்தது வீரகத்தி என்ற வகையிலே அந்த இறைவனுக்கு பெயர் வீரகத்தி சேதக விநாயகர். வீரகத்தி என்பவர் எடுத்தவர் மரத்துக்களாலே அது வெட்டப்பட்டு சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது விநாயகர் உருவம். அதனால் அந்த விநாயகர் எம்பெருமானுடைய மூல பெயர் வீரகத்தி சேதக விநாயகர். அந்த விநாயக பெருமானை இந்த இந்த இடத்திலே வைத்து இந்த பிரதேச மக்கள் அனைவரும் வழிபடத் தொடங்கினார்கள். இது இந்த இடத்திலே இதை kiraai pillaiyaar என்றும் சொல்லுவார்கள், வெல்லன் விநாயகர் ஆலயம் என்றும் சொல்லுவார்கள். அதற்கான காரண பெயர் இந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தானம் இருக்கின்ற காணியினுடைய பெயர் பள்ளக்கிராய் என்று சொல்லப்படுகிற kiraai மேற்கு பகுதி. இந்த ஆலயத்தினுடைய வசந்த மண்டபம் இருக்கின்ற பகுதி வெல்லன், ஆலடி வெல்லன் என்று சொல்ல வெல்லன். எனவேதான் இதை kiraai pillaiyaar என்றும் சொல்லுவார்கள், வெல்லனிற் பிள்ளையார் என்றும் சொல்லுவார்கள். இந்த அந்த காலத்திலே இங்கே வெள்ளருக்கு நிரம்பி இருந்தது. இதை சொல்றது இந்த காணி காணி சொல்ற வெள்ளரு கொல்லை என்றும் சொல்லப்படும். அவை தான் தோன்றியாக மரத்தினுள்ளே இருந்து எடுத்தப்பட்ட இந்த விநாயகப் பெருமான் இந்த பிரதேசத்தினுடைய பெரும் பகுதி மக்களினுடைய மக்களுக்கு அருள் வழங்குகின்றவராக தெரிகின்றபடியால் இந்த விநாயகப் பெருமான் க்கு அடியவர்கள் மிக அதிகம். இந்த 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 சுவாமி இந்த இந்த பெருமான் பின்னர் அந்த சித்தமணியம் குடும்பத்தாலே தான் இங்கே இது உருவாக்கப்பட்டது. அதன் பின்னர் அந்த எங்களுடைய முத முதலியார் சித்தமணியம் அவர்கள், சேதுநிலேட்ட மாப்பான முதலியார் சித்தமணியம், சேதுநிலேட்ட மாப்பான முதலியார் சின்னத்தம்பி, இவர்கள் எல்லோரும் இந்த ஆலயத்தை சிறப்பாக வழிப்படுத்தி திருவிழாக்களை ஆரம்பித்தார்கள். இந்த பிரதேசத்துள்ள அனைத்து அனைவருக்கும் வாழுகின்ற அனைவருக்கும் இங்கே திருவிழா இருக்கிறது. பத் பதினோரு நாள் திருவிழா நடைபெறும். இந்த ஆலயத்தை ஆலயத்தை பூசிப்பவர்கள் என்ன குருக்கள்மார் கரணவாய் வேதாரண்யம் பிரதேசத்திலே இருந்து இங்கே கொண்டு வந்து குடியேற்றப்பட்டவர்கள், இவர்களாலேயே குடியேற்றப்பட்டவர்கள். வேதாரண்யம் பகுதியைச் சேர்ந்த சைவ குருமார் அவர்கள் இந்த ஆலயத்தில் மூன்று வேளையும் ஆலய கிணற்றிலே தோய்ந்து ஆலயத்திலே இருக்கின்ற ஆடையை அணிந்து ஆலயத்திலே இருக்கின்ற மாலையை அணிந்துதான் பூசை செய்ய வேண்டும். மூன்று நேரம் மூன்று நேரமும் இந்த ஆலயத்தின் இறைவனுக்கு அமுது படைக்கப்படும். இங்கே அதற்கென்று பரிசாரகர்கள் இருக்கிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய திருவிழா நடந்த காலத்திலே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் இந்த ஆலயம் எரிந்தது. இந்த ஆலயத்தை எரிந்த பிள்ளையார் என்று சொல்லப்படுவது. அது அந்த ஈழகேசரி பத்திரிகை இப்பொழுதும் யாழ் பல்கலைக்கழகத்திலே பார்வையிடலாம். அது ப அதிலே ஒரு ஒரு பலர் இறந்தார்கள், பலருக்கு காயங்கள் இருந்தது. அதை அந்த வானம் விட்டபடியால் இற என்ன அந்த நெருப்பு எரிஞ்சபடியால் இப்பொழுதும் வான என்ன வானக்காரன் வீட்டார் என்று சொல்லப்படுவதும், எரிஞ்சான் வீட்டார் என்று சொல்லப்படுவதும், இந்த இந்த அந்த இங்கே இறந்தவர்களை பாடை கட்டி கொண்டு போனால் பாடையர் வீடு என்று சொல்லப்படுகின்ற வழக்கம் எல்லாம் இன்றும் இந்த ஆலயத்திலே இருக்கிறது. இந்த ஆலயத்தை மிகச் சிறப்புற வழிநடத்தியவர்கள் என்ற வகையிலே சித்தமணியம் குடும்பத்தினர், அவர்களுடைய மகன் முருகேச உடையார், சின்னத்தம்பி மணியம் என்று இந்த வழித்தோன்றலிலே மிக பலர் இருக்கிறார்கள். இந்த ஆலயம் மூன்று வீதிகளை கொண்டது. முதலாம் வீதி, இரண்டாம் வீதி, மூன்றாம் வீதி. திருவிழா காலங்களிலே உள்வீதி இறைவன் சென்று யாகசாலைக்கு சென்று பின்னர் மூன்றாம் வீதியிலே என்ன இறை இரண்டு நேரமும் இறைவன் எழுந்தருளுவார். அதிலே மிக முக்கியமானது என்னென்றால், விசேஷமாக தினசரி ஒவ்வொரு வாகனத்திலே முதலாம் திருவிழா எலி, இரண்டாம் திருவிழா மயில், மூன்றாம் திருவிழா பூதம், நான்காம் திருவிழா சிங்கம், அஞ்சாம் திருவிழா யானை, ஆறாம் திருவிழா எருது, ஏழாம் திருவிழா கைலாய வாகனம், எட்டாம் திருவிழா குதிரை என்ற வகையிலே இறைவன் இரவிலே எழுந்தருள்வார் ஒவ்வொரு வாகனத்திலே. மூன்று பரிவார மூர்த்திகள், ஒன்று பிள்ளை விநாயகப் பெருமான், அடுத்தது வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன், அடுத்தது வைரவன். வைரவரும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகனும் நாயிலும் மயிலும் வருவார்கள். அதிலே ஒரு ஒரு விடயத்தை இந்த இடத்துல குறிப்பிடலாம். இந்த இரண்டாம் திருவிழாவிலன்று பூத வாகனத்திலே மயில் வாகனத்திலே விநாயகப் பெருமான் வருவார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்னென்றால், இந்த பூத வாகனத்திலே விநாயகப் பெருமானை ஏறுமாறு கூறிய போது விநாயகப் பெருமான் சொல்லி போட்டார், மா முருகனிட்ட, என்னால் உதில் ஏற இயலாது, நீ உண்ட வாகனத்தை தந்துட்டு நீ போ, நான் உதில் வாரணும். அதனாலே ரெண்டாம் திருவிழாவில் முருகன் அந்த மய அந்த வாகனத்திலே ஏறி வருகின்ற போது மூன்றாம் திருவிழாலன்று பின்னர் விநாயகப் பெருமான் ஏறி வருவார். அதே போல் ஆறாம் திருவிழா பூங்காவனம் அங்கே கட்டப்பட்டிருக்க அழகாக அந்த பூங்காவனம் நடைபெறும். எட்டாம் திருவிழா ஆண்டு வேட்டை இந்த இந்த வீதியிலேயே நடைபெறும். முன்பு பல இடங்களுக்கு சென்றவது பின்னர் கட்டுக்கோப்புக்கை கொண்டு வந்து இந்த வீதியிலேயே செய்யப்படும். இரண்டாம் வீதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டளவில் பரிவார தெய்வங்கள் கட்டப்பட்டது. அதாவது அந்த நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட தான் தோன்றியாக இருந்த விநாயகப் பெருமான், நடுவிலே நாகதம்பிரான், அடுத்த பக்கத்திலே முருகன் ஆகியவை ஆகிய தெய்வங்கள் கட்டப்பட்டது. இங்கே இரண்டாம் வீதியிலே இருக்கின்ற வசந்த மண்டபம் கட்டப்பட்டு இப்பொழுது அறுபத்தி ஐந்து வருடங்கள் அறுபத்தி நாலு வருடங்கள் ஆகிவிட்டன இந்த இரண்டாம் வீதியிலே இருக்கின்ற வசந்த மண்டபம். இப்பொழுது ஆலயத்தினுடைய அடியவர், புலம்பெயர் அடியவர்கள், ஆலய உள்ளூரில் இருக்கிற புலம்பெயர் அடியவர்கள், எங்கள் ஆலயத்தினுடைய இளைஞர்கள் எல்லோரும் இணைந்து இந்த ஆலயம் கும்பாபிஷேகத்துக்காக பல்வேறு வேலைகள் செய்யப்பட்டு தயார்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மிக பாரிய அளவிலே கும்பாபிஷேகம் இடம்பெற இருக்கிறது. அதே போன்று இந்த பிரதேசத்திலே தாளங்குழி முருகமூர்த்தி ஆலயம், ராசாப்பாவிட்டு வைரவர் ஆலயம், முங்கோடை முருகன் ஆலயம், அங்காளே தச்சந்தோப்பு விநாயகர் ஆலயம், கிழவிதோட்டம் மகா கணபதி ஆலயம், ஜார்க்கர் விநாயகர் ஆலயம், இஞ்சாலே முதலக்குழி முருகன் ஆலயம், வெற்றிகாடு பிள்ளையார் என்று இதை சுத்த வர பல்வேறு ஆலயங்கள் அந்தந்த பிரது அந்தந்த கிராம மக்களாலே உருவாக்கப்பட்டு மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தினுடைய தீர்த்தோற்சவம் சித்திரா பௌர்ணமி தினத்தை ஒட்டி ஆலயத்தின் விதிமுறைக்கு அமைய அமைய உருவாக்கப்பட்ட தீர்த்தக்கேணியிலே ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று தீர்த்தோற்சவம் இடம்பெறும். தீர்த்தோற்சவத்துக்கு அடுத்த நாள் சண்டேஸ்வரர் பூசை இடம்பெறும். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த இடத்திலே இருக்கின்ற இந்த பெரிய தேர் ஊர் மக்களால் கட்டப்பட்டு தேர்லண்டு மூன்று தேர்களிலே மூன்று மும்மூர்த்திகளும் எழுந்தருளுவதை காணலாம். மிகவும் கட்டுப்பாடாகவும் ஆகம விதிகளை மிக இறுக்கமாக கடைபிடிக்கின்ற ஆலயமாகவும் இன்று வரை இருந்து வருவது இந்த ஆலயமாகும்.